தன் கால்கள் இழந்த பொழுதும் தன் கை ரெண்டும் சத்து இழந்த பொழுதும் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது என் பிள்ளைய கலெக்டர் ஆக்குவேன்னு கடைகோடியில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் உழைக்கும் வரை லட்சிய இளைஞர்களை உருவாக்குவது நிச்சயமா பெற்றோர்கள் தாங்க. என்னங்க உங்க பையன் இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், படிக்க மாட்டானா, சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்னு அக்கம் பக்கத்துல சொன்னா கூட அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, ஆடி போய் ஆவணில என் பையன் டாப்பா வருவேன் பாருன்னு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க அம்மா அப்பாக்களுங்க. இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நான் நிறைய டீச்சர்ஸ் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நான் இந்த இடத்துல டீச்சரா இருக்கேன்னா எங்க அப்பா பெட்டி கடை வச்சிருந்தாரு, என்னை பன்னெண்டாவது முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் பன்னெண்டாவது முடிச்சோடனே எனக்கு பைக்கு வேணும்னு கேட்டேன். அதுக்கெல்லாம் எங்க அப்பா கடனை உட வாங்கி எப்படியாவது இவனை பெரிய ஆளாக்குன்னு ஆசைப்பட்டாங்க. நான் டீச்சர் ஆயிட்டேன், ஆனா எங்க அப்பா செத்து போயிட்டாரு, என் மாச சம்பளத்துல ஒரு வாய் சோறு போட முடியலன்னு இயங்கக்கூடிய எத்தனை ஆசிரியர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் தெரியுமா?